பத்மநாப சுவாமி கோவில் மர்மங்களால் சூழ்ந்த ஒரு அற்புதம். திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில் உலகிலேயே மிகச் செல்வம் மிக்க மற்றும் மர்மங்களை உடைய ஒரு கோவிலாக கருதப்படுகிறது. இது திருவிதாங்கூர் அரச குடும்பத்தால் நிர்வகிக்கப்படும் விஷ்ணு பகவானின் ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாகும். இந்த கோவிலின் மிகப்பெரிய ரகசியங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய புராண கதைகள் இன்று வரை மக்கள் மனத்தில் வியப்பையும் பயத்தையும் ஏற்படுத்துகின்றன. கோவிலின் வரலாறு. பத்மநாப சுவாமி கோவில் பல நூற்றாண்டுகளாக பழமையானது. இது சங்க காலத்திற்கு முந்தையது என்றும் கூறப்படுகிறது. திருவிதாங்கூர் மன்னர்கள் தங்களை பத்மநாபதாசர், பத்மநாபனின் தாசர் என்று அழைத்தனர். அவர்கள் சொத்துகளும் செல்வங்களும் எல்லாம் விஷ்ணுவுக்கே சொந்தம் என்று கருதி கோவிலுக்கே ஒப்படைத்தனர். இதுதான் இந்த கோவிலை மிகவும் தனித்துவமாக மாற்றுகிறது. மர்மத் தாழ்வாரங்கள், சீக்ரெட் வால்ஸ். பத்மநாப சுவாமி கோவிலில் 6 தாழ்வாரங்கள் வால்ஸ் உள்ளன. அவற்றில் A, B, C, D, E, F என அடையாளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் A, C, D, E, F ஆகியவை திறக்கப்பட்டு கோவில் செல்வங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் B Vault கடவுள் வாசல், வால்ட் பி மட்டுமே இன்னும் திறக்கப்படவில்லை. இந்த B Vault பற்றி பரவலாக பல கதைகள் இருக்கின்றன. B Vault திறக்க இயலாத மர்மம். வால்ட் பியை திறக்க முயன்ற பலருக்கு திடீரென விபத்துகள், மரணங்கள், உடல் நலக்குறைவுகள் ஏற்பட்டன என கூறப்படுகிறது. காரணம், இந்த வாசல் மீது நாகபாஷையில் ஒரு மந்திரம் எழுதியுள்ளது. இது நாகபாஷை மந்திரம் என அழைக்கப்படுகிறது. இந்த வாசல் ஒரு நாக பூஜையால் பூட்டப்பட்டிருப்பதாகவும் அந்த பூஜையை மீறினால் விபரீதம் நிகழும் என்றும் நம்ப. இதனால் இந்திய உச்ச நீதிமன்றமே கூட அதை திறக்க தடை செய்துள்ளது. கணக்கிலே இல்லாத செல்வம். 2011ஆம் ஆண்டில் இந்த கோவிலின் சில வால்ட்டுகள் திறக்கப்பட்ட போது 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொன்னும் வைரமும் கண்டுபிடிக்கப்பட்டது. வஜ்ர குகை, வைர கிரீடம், அங்குசம், புஷ்பங்கள், தங்கக் கொடிகள், பெரும் மணிகள் போன்ற அபூர்வ பொருட்கள் கிடைத்தன. இது உலகிலேயே ஒரு கோவிலில் காணப்படும் மிக பெரிய செல்வமாகும். நாகதேவர்கள் காவலர். பல ஹிந்து நம்பிக்கைகளின்படி இந்த கோவிலை நாகதேவர்கள் பாதுகாக்கிறார்கள். வால்ட் பியை திறக்க முயற்சித்தால் அவர்கள் கோபம் கொண்டு அழிவை ஏற்படுத்துவார்கள் என்று நம்பப்படுகிறது. பத்மநாபனின் அற்புத உருவம். விஷ்ணு பகவான் இங்கே அனந்த சேஷன் மேல் படுத்து உள்ளார். அவருடைய பாதங்களை பார்ப்பதற்கே சில சபையில் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அவருடைய முழு உருவத்தை ஒரே பார்வையில் காண இயலாது. 3 வாயில்களில் நின்றே அந்த முழு உருவம் தரிசிக்கப்படுகிறது. திருவிதாங்கூர் அரச குடும்பத்தின் பலம். இன்றும் இந்த கோவில் அரச குடும்பத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. இது இந்தியாவில் மிக அபூர்வமான விஷயம். அவர்கள் பத்மநாபனின் சேவகர் என்பதை இன்று வரை கடைபிடிக்கிறார்.